பெண்களை விளக்கமாத்த வச்சு அடிக்க சொல்கிறாங்க. அவங்க அடிக்க மறுக்கிறாங்க. ஏன்னா ஊர் தலைவர் அடிக்க மாட்டேங்கிறான். அதுலேருந்து ஒரு பிள்ளையை கொண்டு போய் கண்ணுக்கு முன்னாடி கற்பழிக்கிறாங்க. வேறு வழி இல்லை. மறுபடியும் அவங்க நிர்வாணப்படுத்தி அடிக்கிறாங்க. இது இந்த வக்கரம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து 250 பேர் உள்ளே இருக்கான், இருந்தவங்கள பாதி பேர் செத்து போயிட்டான், ஐயோ பாவம் அப்படிங்கிறாங்கல்ல. இதெல்லாம் கொடுமை நடத்தும் போது இந்த பாவம்னு சொல்கிற நாய்கள்லாம் எங்கே இருந்தான்னு தெரியாது. ஒரு மருத்துவர், அது பெண் மருத்துவர், இவங்க வந்து அந்த என்னது ஸ்டேஷனில் கொண்டு போய் கற்பழித்த பிள்ளைகள் 18 பேர், அந்த கற்பழிக்கப்பட்டவங்க எல்லாரையும் கொண்டு போய் வச்சுட்டு அவங்க மருத்துவத்துக்காக போகிறாங்க. பிஞ்சு பிள்ளைய 10-15 ஓநாய்கள் வந்து குதறின மாதிரி இருக்குது. அதை அந்த அம்மா பார்த்துட்டு சம்திங் ராங், இந்த பிள்ளைக்கு ரொம்ப மோசம் நடந்திருக்குன்னு அந்த அம்மா தான் லோக்கல் எம்எல்ஏ சொல்லுது. அதுக்கப்புறம் தான் எங்கள் ஜெயபிரகாஷ் வந்து தான் இது இந்த ஸ்டோரி பூரா நாங்கள் எடுத்து அப்போ 92 ஜூன் 25 30 30ஆம் தேதி அந்த இதழில் நம்ம வெளியிடுறோம். அதுக்கப்புறம் தான் இஷ்யூ பெருசாச்சு.